ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா போரூர் பக்கத்தில் கோவூர்ன்ற ஏரியாவில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு சோக் பீட் இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானவுடனே உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினெட்டுன்ற சைஸில் கார் பார்க்கிங்கு. இங்கே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து த்ரீ டி டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க, எலிவேஷன் டைல்ஸு. கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இபி யூனிட்டு, இதெல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இது இந்தியன் கிளாஸெட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இல்லை கார் பார்க்கிங்லேருந்து உள்ளே என்ட்ரு ஆனோன்னே இது மெயின் டோருங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சேஃப்டி கேட் போட்டுட்டு உங்களுக்கு வந்து டீக்கில் ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ இங்கேருந்து நம்ம கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகணுன்னா ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு நல்ல ஒரு குட் லுக்கிங்கில் ஹாலு, ஃபால் சீலிங் எல்லாம் போட்டு உங்களுக்கு லைட் செட்டப்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாலோட ஃபுல் வியூ தான் இப்போ பா காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த ஹாலு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் வச்சு அங்கே ஒரு டைனிங் டேபிள் வந்து ஏரியாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான் பார்க்குறோம். எவ்வளோ நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டு, அது வந்து பூஜா யூனிட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் வந்து டோர் நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் ஒரு டோர் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ பார்க்குறோம். இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இது செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. இந்த வீட்டில் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் ஃபிட்டிங்னு வந்து பண்ண தேவையில்ல. ஃபேனு, பேசிக் லைட்ஸு, அதுக்கப்புறம் ஃபால் சீலிங் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவேரில் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் தாங்க. இந்த பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா மறுபடியும் ஹாலுக்கு வரீங்க. ஹால் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூஜை யூனிட்டும் டிவி யூனிட்டும் பண்ணியிருக்காங்க. அதுவே நல்லா சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து லேடிஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச இடங்க, கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதினேழுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் தாங்க. ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம், ஒரு நாலு பேர் நின்று சமைக்கலாங்க. அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பெரிய ஒரு சிங்க்கு எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. டோர்ஸ் எல்லாமே வந்து மாடுலர் கிச்சன் எல்லாமே வந்து உங்களுக்கு வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே இந்த ஷீட்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து டென் இயர்ஸ் வாரண்டி உள்ள ஒரு ஷீட்ஸ் தாங்க. துரு பிடிக்கவே பிடிக்காது. காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ அண்டு ஒயிட் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ஃபுல்லாகவே இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. நல்ல லாஃப்ட் கவர் பண்ணியிருக்காங்க. இங்கே ஸ்பைஸ் ரேக்லாம் நல்ல ஸ்பீஷியஸான ஸ்பைஸ் ரேக் பண்ணியிருக்காங்க. இங்கே சின்ன சின்ன வந்து பாட்டில்ஸும் வச்சுக்கலாம். நீங்கள் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு செட் பேக் ஏரியாங்க. செட் பேக் ஏரியாவுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இது வந்து சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக் ஏரியா சைஸ் பார்த்தீங்க, நல்லா சூப்பராக ஒரு செட் பேக் தான் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து வந்திங்கன்னா இந்த வீட்டோட அடுத்த ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் போகிற வழியில் உங்களுக்கு வந்து இங்கேயும் வந்து டிவி பூஜா யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வுட்டில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு நல்ல ஒரு டிசைன் வச்சு லேசர் கட் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராக இருக்குது. இது வந்து குபேர மூலையில் இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமில் உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இது த்ரீ டி டைல்ஸ் ஒட்டி சூப்பரான ஒரு எலிவேஷன் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பிராண்டட் ஃபிட்டிங் தாங்க. எல்லாமே பாரிவேர் ஃபிட்டிங்கில் உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டி கொடுத்துருவாங்க. இங்கேருந்து பாருங்கள், இன்னொரு வாட்டி காட்டுறேன் இந்த பெட்ரூமோட சைஸை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துருக்கோம். இந்த வீடு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நியர்பையில் இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அதுவே நல்லா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி அழகழகான வீடு வந்து வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய வந்து வீடியோஸ் இருக்குது. ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் வந்து பட்ஜெட் வைஸில் இருக்குங்க. Forty to fifty, fifty to sixty, sixty to seventy அப்படின்னு ப்ளேலிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களை வந்து சந்திக்கிறேன். தான் bye from Anbu Bharathi. Tata, see you, bye, thank you friends.